பிறந்ததுலேருந்து பெண்கள் தான் ஆண்களை சார்ந்திருக்கிறதா சொல்லுவாங்க. அதாவது அப்பாவை, அண்ணனை, அப்புறம் கணவனை. ஆனால் உண்மை அது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், ஒரு ஆண் தான் வந்து எப்பவுமே ஆண் கொஞ்சம் வீக்கான மனதளவில் மென்டலி கொஞ்சம் வீக்காக தான் இருப்பான். ஒரு பெண்ணை சார்ந்தா இருப்பான், அம்மாவை, கூட பிறந்தவங்க, அப்புறம் மனைவியை. ஒரு தாய் வந்து தன் மகனை எப்படி பார்த்துக்குவானா அப்படி பார்த்துக்குவா. என்ன சொன்னாலும் இது பண்ண மாட்டான். அந்த மகன் கோவப்பட்டாலும் ஒன்றும் இது பண்ண மாட்டான், மகன் தானே. ஒரு பழமொழி இருக்குது, தாய்க்கு பின் தாரம்னு. ஸோ தாய்க்கு அப்புறம் அந்த தாரம், அந்த மனைவி தான் அந்த பொசிஷன் எடுக்கிறாங்க. அப்போ அது ஒரு தாய் எப்படி மகனை பார்த்து அப்படி எதிர்பார்ப்பான் அந்த ஆண். மனதளவில் வீக்கானவங்க. நான் வந்து பெண்கள்கிட்ட சொல்கிறது தான், அவங்க தாய் எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி நீங்கள் அவங்க கணவனை பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா எப்படி தலையில் வச்சுக்கிறாங்க அந்த மாதிரி உங்களையும் தலையில் வச்சு கொண்டாடுவான் உங்கள் கணவன்மார்கள். அதனால் தாய்க்கு பின் தாரம்னு சொன்னாங்க. உண்மை அது. நல்ல சிந்தனை விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.